நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்வினையெல்லாம் அகலுமே சொல்லறியேல். தும்பிக்கையானை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கை கொண்டு நமக்கு விநாயகனே துணை. முத்தூரிலே இருக்கும் மாரியம்மனுக்கு வருடா வருடம் திருக்கல்யாணம் நடக்கின்றபடியால் கவுண்டர் காணியாளர் கொத்துக்காரர் மற்றும் உள்ள குடிவடையர் எல்லோரும் கூடி வந்து வாழை மரம் பிறந்து வழியெல்லாம் பந்தலிட்டு தென்னை மரம் பிறந்து தெருவெல்லாம் பந்தலிட்டு வெற்றிலையால் தோரணங்கள் வீதிகள் அலங்கரித்து வேப்பிலையால் மாலைகள் எங்கும் கட்டி சேரன் சோழன் தெற்கத்த பாண்டியன் தென்மதுரை ராஜராஜாக்கள் வந்து குருகோலை தானமிட்டு கம்மனுக்கு அபிஷேக அலங்கார பூசைகள் செய்து வெள்ளை குதிரை மேலே திருவோலை தானமிட்டு ஆனந்தமாய் வந்திறங்கு. அத்தா மகிமை பொருந்திய முத்தூரிலே வாழுகின்ற அம்மனே உனக்கு கும்பம் நீர் நிறைத்து கும்பம் அலங்கரித்து கொடியினால் பூசை புனிதமுடன் செய்து ஏலம் குழி திறந்து இளநீர் கண் திறந்து பாலும் பொடி சீந்து பன்னீர் கண் திறந்து பதினெட்டு அபிஷேகம் பாங்குடனே நடத்தி பேரான பெரிய நாடு முத்தூரிலே இருக்கும் வன்னியக்குமாரசாமியும் மாரியம்மனும் வருகவே வருக.
தம்பி ரெக்கார்டிங் ஆன் பண்ணு. ரெக்கார்டிங் ஆன் பண்ணல, ஆன் பண்ணல.
உள்ளூரிலே இருக்கும் விக்னேஸ்வர கடவுள் எழுந்தருளி வருக. முத்தூரிலே இருக்கும் ஒத்தப்பனை அம்மனும் வீரமாய் மதுரை வீரசாமியும் மகிழ்வுடன் வருக வருக. கிணத்துக்கடவுலே இருக்கும் பொன்மலை வேலாய சாமியும் நல்லட்டி பாளையத்திலே இருக்கும் நஞ்சுண்டீஸ்வரன் நலமுடன் வருக வருக. ஈஸ்வரியிலே இருக்கும் வெள்ளை விநாயகரும் தண்டியே பல்லாக்கேறி தடம் சேர்ந்து வருக. கோயமுத்தூரிலே இருக்கும் கோணி காய்கறிகள் வாசம் பொருந்திய கோணியம்மன் சீக்கிரமாய் எழுந்தருள் வருக. பேரூரிலே இருக்கும் பட்டீஸ்வரனும் பச்சைநாயம்மனும் பாங்குடன் வருக வருக. ஆரமடையிலே இருக்கும் ஸ்ரீரங்கநாதரே அரகரா என்று நீ வருவாய் சிவசிவா என்று சொன்னால் சீக்கிரத்தில் வாருமையா. மேட்டுப்பாளையத்திலே இருக்கும் வனபத்திரகாளி அம்மனே உனக்கு அறுபது அடி குண்டம் அம்மா எழுபது அடி செயல் பாய்ந்து செயல் பாய்ந்த பாவனைக்கு சீக்கிரமாய் நீ இறங்கு. பன்னாரியே இருக்கும் மாரியம்மனே உனக்கு தெற்கு திருவாசல் தென்னம்பு ஆசாரம் ஆசாரஞ்சோரை விட்டு அமர்ந்ததொரு புளியமரம் புளியமரஞ்சோங்கு விட்டு புறப்பட்டு வாரும் அம்மா. நீ மைசூரிலே இருக்கும் சாமுண்டீஸ்வரியே நீ எந்த முகம் என்றிருந்தாலும் இந்த முகம் திரும்பி சீக்கிரமாய் வந்திடம்மா.
கொடிமுடியிலே இருக்கும் மகுடீஸ்வரனே, காவேரி வெறிதென்று கணக்காக நிற்காதே, மாளிகை வெறிதென்று மகிமையாய் நிற்காதே, கூப்பிட்ட குரலுக்கு குதித்தோடி வாரும் அம்மா. மதுக்கரை செல்லாண்டி மகிமை பல பெற்றவளே, மதுக்கரை வரட்டுவென்று மயமாய் வாரும் அம்மா. பரஞ்சேரி வழியிருக்கும் காளி அம்மனே, கரியகாளியே கத்தியை கையிலெடுத்து கரியகாளி வாரும் அம்மா, ஈட்டியை கையிலெடுத்து இப்பவே வந்துடம்மா. காசியிலே இருக்கும் ஜாலாட்சிய நடலை சுடலை வனம் நடுச்சுடலை தில்லை வனம் தில்லை வனத்தெல்லை விட்டு சீக்கிரமாய் வாரும் அம்மா. காஞ்சியிலே இருக்கும் காமாட்சி அம்மனே, இடது கையில் கரும்பெடுத்து வலது கையில் சிற்றுடுக்கை சிற்றுடுக்கை சத்தத்துக்கு சீக்கிரமாய் வாரும் அம்மா. மானமலையிலே இருக்கும் மாசாணி அம்மனே, ஆசா அறுவை கருவாக்கி உத்தமியே வாரும் அம்மா. சோட்டானிக்கரையிலே சொகுசுடனே அரசாளும் மகிமை வரவருந்தவளே மலையாள பகவதி அஞ்சழுத்து பஞ்சசரம் அருகோண சக்கரமாம் சக்கரத்தை கையிலெடுத்து சடுதியிலே வாரும் அம்மா. சபரிமலையிலே இருக்கும் ஐயப்ப சுவாமியே, நீ சபரிமலை விட்டிறங்கு பம்பையிலே நீராடி புலிமேல் காட்போட்டு புனிதமாய் வாரும் அம்மா. அம்மா நீ முத்தூரிலே இருக்கும் மாரியம்மனே, எல்லோரையும் அழைத்தால் உன்னை அழைக்கவென்று கோபப்பட்டு நிற்காதே. உனக்குத்தான் திருமணமும் உன்னைத்தான் அழைக்கிறோம். உனக்கு ஐந்து தகுனான அழகாய் இருக்கும் அம்மா. பத்து தனியாக பாங்குடனே குடைபிடிக்க நாகம் குடைப்பிடிக்க நல்பாம்பு தாளாட்டும். நான் அழைத்திட்ட தெய்வங்களும் அழையாத தெய்வங்களும் இப்புலகில் வாழ்கின்ற முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் அனைவரும் வந்திருந்து இந்த மாரியம்மனின் திருக்கல்யாணத்தை நடத்தி மகிழ்வுடன் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அம்மா உனக்கு மாளிகை எழுந்து மகிமையாய் நிற்காதே. வடக்கு திருவாசல் வாழப்பு ஆசாரம் ஆசாரம் தன்னர்கள் அமர்ந்ததொரு அமர்ந்ததொரு பொந்தூரி பொந்தூரி நீ வாடி புறப்பட்டு வாரும் அம்மா. நாங்கள் மணியெடுத்து பூஜை செய்து மக்களெல்லாம் கூடி நின்று மணியடித்த சத்தத்துக்கு மகிழ்ச்சியுடனே வந்திருந்து பூலோக மக்களை புலிமீன காத்திருந்து எங்களை வல்லவனாக்க வேண்டும் என்று எல்லோரும் மக்களை விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் பராசக்தி தாயே.
அம்மா.